முதியோரின் தேடல் அப்படின்னு நம்ம சேனலுக்கு ஏற்ற மாதிரி நிறைய முதியோர்களோட நம்மளோட நிறைய பேர். எப்படி இருக்கீங்க? ஹலோ. நம்ம இப்போ எங்க ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து கோயம்புத்தூர் தாங்க போயிட்டு இருக்கோம். இந்த மகிழ்ச்சியான தருணங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிற நேரலையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நைட் போய் சேர்ந்துருவோம் கோயம்புத்தூர். நாளைக்கு வந்து தமிழ் சோசியல் மீடியால இருந்து ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் நடக்குது. அது எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்ஆர் மகால்ல தாங்க நடக்குது. நிறைய செலிபிரிட்டி வராங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம வந்து அங்கேயும் ஒரு நேரலை போட போறோம். கண்டினியூவா என் கூடவே இணைந்து இருங்க. ஹாய் சொல்லுங்க. அப்பா வந்து சட்டை போடல, பரவாயில்ல. ஹாய் சொல்லுங்க. தூங்குறாங்க. முக்கியமான அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லல. நீங்க சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவங்கள கூட டிராவல் பண்ணும்போது. ஹாய், உங்க பேர் சொல்லுங்க.
ஹாய், என் பேர் தனலட்சுமி.
தனலட்சுமிமா, எங்க இருந்து வரீங்க?
நாங்க பொள்ளாச்சி பக்கம் ஆனைமலையிலேருந்து வரோம்.
பொள்ளாச்சி பக்கம் ஆனைமலை.
ஆனைமலை.
ஆனைமலையெல்லாம் அடிக்கடிக்கு என்ன இப்ப கூட ஒரு சம்பவம் நடந்துச்சுல ஆனைமலையில, எது சொன்னாங்களே, என்ன சம்பவம்?
மாசாணியம்மன் கோயில் சிறப்பு.
அங்க ஆனைமலையில வந்து மாசாணி அம்மன் சிறப்பு.
அங்க மாசாணியம்மன் கோயில் குண்டவர் திருவிழா நடந்துச்சு.
அங்க நடந்துச்சுங்களா?
ஆமா, குண்டவர் திருவிழா நடந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும். ஏன்னா நாங்க மண்டே போலான்னு இருக்கோம். உங்க ஊருக்கு தான் நாங்க போக போறோம்.
கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா வாங்க, சந்திக்கலாம்.
நம்ம சேனல் சார்புல எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஜானகி அம்மா வந்து இப்ப எங்க போயிட்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அயோத்தி போயிட்டு வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் இந்த ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா பாதி பேர் இவங்க தான் பொள்ளாச்சில இருந்து போயிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கவே. அப்புறம் எங்க போயிட்டு வந்தீங்க?
காசி போயிட்டு
காசிக்கு போயிட்டு அயோத்தி போயிட்டு வந்தீங்களா? எப்படி இருக்கு அயோத்தி?
அவங்க கொடுப்பாங்க லைவ்.
நல்லா இருந்துச்சா? ராமர் கோயில் பாத்தீங்களா? வேற எங்கெங்க போயிட்டு வந்தீங்க?
இல்ல, காசி போனோம்.
ரெண்டு இடம் மட்டும் போனீங்களா?
ஆமா, காசி போனோம்.
ரெண்டு இடம் போனீங்களா? ஓகே, நான் வரேன். எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, அதனால நான் அப்படியே டிராவல் பண்ணிட்டே போயிட்டு ரொம்ப ஆக்கியப்படுங்க.
வந்து இது பண்ணி போறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
எழுந்திரிச்சிட்டீங்களா? ஹாய் சொல்லுங்க.
Right, right.
இந்த உட்கார்றேன். உங்க பேர் சொல்லுங்க.
ஏ நாயகம் நாயகம்.
நாயகமா? பேரே நாயகமா? செம பேரா இருக்கப்பா. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம ட்ரெயின்ல தான் போயிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கோம். இங்க ஒரு ட்ரெயின்ல வந்து 2 கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாவே வந்து ரொம்பவே அழகான தருணங்களா ஃபீல் பண்றோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து காசிக்கு போயிட்டு அயோத்தி போயிட்டு வந்த நம்ம நிறைய வயசான அம்மாங்க, நம்மளோட பாட்டிங்க எல்லாரையும் பார்க்க போறோம். பாட்டி, நம்ம சேனல்ல ஹாய் சொல்லுங்க. செல்வி, எங்கேருந்து வரீங்க?
அதே மாதிரி
செஞ்சேரிப்புத்தூர்ல இருந்து. செஞ்சேரிப்புத்தூர்ல இருந்து.
அப்படிங்களா? இப்போ 2 நாளா, அந்த 3 நாள் ஆச்சு. எத்தனை நாள் ஆச்சு நீங்க காசிக்கு போய்?
இந்த 9 நாள் ஆச்சு.
9 நாள் ஆச்சா காசிக்கு போய்?
நீ வீடு போகையில் 13 நாள் ஆயிரும் போல.
13 நாள் ஆயிடும்.
நீ அங்க போகணும்ல.
ஆமா, அதனால நம்ம வந்து இங்க ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப அழகான தருணங்களா மாத்திட்டாங்க. நம்ம செல்வி அக்கா உட்காந்து பேசுங்க. பாட்டி வாங்க, டிவி சேனல்ல பேசலாம். இப்ப வந்து பாட்டி பேசுவாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
ரங்கம்மா.
ரங்கம்மா பாட்டிமா இருக்காங்க. ரங்கம்மா பாட்டிமா, நீங்க எங்க போயிட்டு வரீங்க சொல்லுங்க பாப்போம்.
காசிக்கு போயிட்டு வர்றோம்.
காசிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்க போனீங்க?
அதான் ராமர் கோயில்.
ராமர் கோயில் போனாங்கன்னு சொன்னாங்க உங்க டீம் ஆளு. அயோத்தி போயிட்டு வந்திருந்தாங்க. நம்ம அதனால இங்க ஒரு நேரலை, குட்டி நேரலை போட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நம்மளோட ரங்கம்மா பாட்டி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான தருணங்களா இருக்கு. ஏன்னா நான் எப்போ ட்ரெயின்ல டிராவல் பண்ணாலும் வந்து ரொம்ப முதியோருங்களாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம சேனலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய முதியோரை சேர்ந்த சேனல். இங்க பாருங்க, அழகான நம்ம ரங்கம்மா பாட்டி கூட நம்ம ஒரு அழகான தருணங்களா மாறி போச்சு. நம்ம எங்க போறோம் நம்ம சொல்லிட்டு சொன்னோம்னா கோயம்புத்தூர் தாங்க போறோம். பொள்ளாச்சியில இருந்து வந்திருந்தாங்க. இந்த 2 கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாவே வந்து காசிக்கு போயிட்டு ஒரு 50 பேர்கிட்ட நிறைய முதியோர்களை பார்த்தது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எனக்கு. அந்த தருணங்களை தான் நம்ம இப்ப சந்திச்சுட்டு இருக்கோம். ஓகே.